அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் வயலட்டுங்க. இது பேர் வந்து சைனீஸ் வயலட்டுங்க. இந்த வயலட் கலருக்கு இதில் ரெண்டு மூணு வகை இருக்குங்க. இன்னொன்று வந்து சைனீஸ் ஒயிட் அப்படின்னும் சொல்லலாங்க. அந்த கலரும் என்கிட்ட இருக்குது. இது எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல் அழகாக வளரக்கூடியதுங்க. ஒரு சின்ன ஒரு கிளையை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சாலே போதுங்க. அப்படியே காடு மாதிரி தொடர்ந்து வளர்ந்துட்டே போகுங்க. எல்லா காலத்துலேயும் பூக்கக்கூடியதுங்க. மூணு கலர் இருக்குங்க. ஒரு லைட் எல்லோ இருக்குங்க, இந்த டார்க்கு வைலட் இருக்குங்க, அது இல்லாமல் ஒயிட்டும் இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது நர்சரியில் ஒரு இருபது முப்பது ரூபா கொடுத்தாலே இது கிடச்சிருங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்கு ஒரு பாத்தி மாதிரி கட்டினோன்னா அந்த ஓரங்களில் இதை வச்சோன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே வளர்ந்துட்டே போகுங்க. இதுக்கு வந்து நம்ம மண் கலவை இந்த மணல் கொஞ்சம் கலந்து மாட்டு எரு மண்புழு உரமெல்லாம் போட்டு காம்போஸ்ட் போட்டு நீங்கள் வச்சிட்டாலே போதுங்க, அழகாக வளர்ந்துருங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கட் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா எல்லா இடமும் பரவிடுங்க. ரொம்ப அழகு கொடுக்கக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.